அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் தொழுது முடித்ததும் நாம் செய்யக்கூடிய ஒரு தவறு பற்றிய ஒரு ஹதீஸையும், இன்னும் நாம் அந்த நேரத்தில் நாம் அவசியமாக செய்ய வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலையும் தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்மள பலருடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளாததற்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னே சொல்லலாம். யாருக்கெல்லாம் துவா கபூல் ஆகலையோ அவங்க எல்லோருமே இந்த ஒரு பதிவை நீங்கள் கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கே நல்லா புரியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய அவசரமான ஒரு வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய ஒரு தவறு என்ன அப்படின்னா, தொழுகும் போதே இந்த வேலை இருக்குது, அந்த வேலையை நம்ம விட்டு வந்துட்டோம், தொழுது முடித்தோடனே நம்ம இதை போய் முடிக்கணும், அதை செய்யணும் அப்படின்னு நிறைய யோசனைகளோட தொழுது முடிச்சுட்டு சலாம் கொடுத்த உடனேயே அந்த இடத்த விட்டு நம்ம முதல்ல எழும்புறதுக்கு தான் நம்ம பார்ப்போம். ஆனால் நம்ம தொழுது முடித்த இடத்துல நம்ம எவ்வளவு நேரம் நம்ம அமர்ந்திருக்கிறோமோ அது வரைக்கும் நமக்கு மிகப்பெரிய சிறப்புகளை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். இன்னும் நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகுவதற்காக நமக்காக வானவர்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? ஏன்னா இன்றைக்கி நம்மள பலருமே நம்ம கிட்ட இருக்கிறவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க எல்லோர்கிட்டையும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு. ஆனால் தொழுத இடத்துல நம்ம இருக்கக்கூடிய காலமெல்லாம் நமக்காக வானவர்கள் துவா செய்கிறாங்க. வானவர்களுடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா மறுக்கவே மாட்டான். ஏன்னா அவங்க பாவமே செய்யாதவங்க. மனிதர்களை விடவும் அவங்களுடைய துவாவிற்கு அல்லாஹ் தஆலா அவ்வளவு சக்திகளை கொடுத்துருக்கிறான். மனிதர்கள் துவா கேட்பதை விடவும் நமக்காக வானவர்கள் துவா கேட்டாங்க அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பாக நமக்கு கபூல் ஆகும் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அதை பற்றி ஒரு ஹதீஸ் என்ன அப்படின்னா, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் எந்த இடத்தில் தொழுதாரோ அந்த இடத்திலேயே அமர்ந்திருக்கும் போது அவருக்காக வானவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆனால் உழு முறிந்து விடாமல் இருக்க வேண்டும். என்ன துவா செய்கிறாங்க அப்படின்னா, இறைவா இவரை மன்னித்து விடு, நமக்காக மன்னிப்பு தேடுறாங்க. அடுத்து என்ன துவா செய்கிறாங்க அப்படின்னா, அல்லாஹ்வே இவரின் மீது நீ அருள் புரி ரப்பே அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளவு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. நம்முடைய பாவ மன்னிப்பிற்காக நமக்கு துவா செய்கிறாங்க. நமக்கு அதிக அளவில் அல்லாஹ்வினுடைய கிருபையை கொடுக்க சொல்லி அவங்க துவா செய்கிறாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொரு தொழுகை முடிஞ்ச பிறகும் நம்மால் முடிஞ்ச அளவிற்கு அந்த இடத்துலையே நம்ம எவ்வளவு நேரம் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அமர்ந்திருந்து ஏதாவது ஒரு திக்ரை நம்ம ஓதிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்காக அவ்வளவு நேரமும் மலக்குமார்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்முடைய பாவங்களும் நமக்கு மன்னிக்கப்படுது. இன்னும் நம்முடைய துவாக்களும் நமக்கு விரைவாக கபூலாகுது. ஏன்னா இவங்களின் மீது நீ கருணை காட்டு, கிருபை செய்யா ரப்பேன்னு நமக்கு கேட்குறாங்க.
எனவே இந்த நேரத்தில் நம்ம எந்த துவாவை கேட்டாலுமே அது நமக்கு கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஐவேளை தொழுகையை நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா உங்களால் எந்த அளவுக்கு நீங்கள் அந்த இடத்துல அமர்ந்திருக்க முடியுமோ அமர்ந்திருங்க. நீங்கள் எந்த துவாவையும் கேட்கலைனாலும் சரி, அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்காக வானவர்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இன்னும் அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை ஓதணும். நம் மீது அல்லாஹ் கருணை காட்டணும், கிருபை செய்யணும், இன்னும் நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படணும் அப்படின்னா ஒரே ஒரு dikr யா அர்ஹமர் ராஹிமீன்னு நீங்கள் எண்ணிக்கை கணக்கில்லாமல் நீங்கள் ஓதுங்க. குறைந்தது நீங்கள் மூன்று முறையாவது நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. கண்டிப்பாக வானவர்கள் கேட்கக்கூடிய அந்த துவாவிற்கும் இந்த ஒரு திக்ருக்கும் மிக நெருக்கமான சம்பந்தம் இருக்குது. வானவர்களும் கிருபை செய் ரப்பே இவங்கள் மீது அப்படின்னு துவா கேட்குறாங்க. நாமும் அல்லாஹ்வே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே என் மீது கிருபை செய் யா ரப்பே, என்னுடைய துவாக்களை கபூல் செய் அப்படின்னு நம்ம கேட்குறோம். கண்டிப்பாக அல்லாஹத்தாலா நம்முடைய துவாக்களுக்கு பதில் தருவான் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக இந்த ஒரு திக்ரை நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக ஓத முடியுதோ ஓதுங்க. நீங்கள் குறைந்தது மூன்று முறை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா அதற்காகவும் அல்லாஹத்தாலா தனியாக ஒரு மலக்கை நியமித்து நம்முடைய துவாக்களுக்கு பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் தொழுகை முடித்த உடனேயே அந்த இடத்துல எவ்வளோ நேரம் இருக்க முடியுதோ இருங்க. அந்த நேரத்தில் வேறு எந்த அமலும் செய்ய முடியல, எந்த திக்ரும் ஞாபகம் இல்லை, நிறைய வேலைகள் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் மூன்று முறை யா அர்ஹமர் ராஹிமீன் அல்லாஹ்வே என் மீது கிருபை செய், என்னுடைய துவாக்களுக்கு பதில் கொடு அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டு அந்த இடத்த விட்டு நீங்கள் எழும்புங்க. கண்டிப்பாக அல்லாஹத்தாலா உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி வைப்பான். உங்களுடைய துவாக்கள் அனைத்திற்கும் பதில் தருவான். இன்னும் மலக்குமார்கள் உங்களுக்காக அதிக அளவில் துவா செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வதற்காக ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நாம் அந்த இடத்திலேயே சிறிது நேரம் இருந்து அல்லாஹ்விடமிருந்து பல அருட்கொடைகளை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரின் மீதும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.